ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த திருக்க மீன் வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இந்த திருக்க மீன் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுல வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி பாடி பெயின்ஸ் எல்லாம் நீக்கிறதுல வந்து இந்த திருக்க மீன் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த திருக்க மீனை வச்சு இன்றைக்கி நான் thirukkai meen milaku varuval எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு thirukkai meen milaku varuval எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
thirukkai meen milaku varuval பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் திருக்கை மீனை எடுத்து நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது மீனினுடைய கவுச்சி ஸ்மெல் வந்து நமக்கு வராது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம். இது மூணையும் ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஃபுல்லாக வந்து சின்ன வெங்காயமே சேர்த்து செய்யறதுனாலும் செய்யலாம். வந்து நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் பாதி அளவு வெந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். கூடவே நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இப்போ இதை வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து திருக்க மீன் குழம்பு எப்படி பண்றது அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நீங்க அதையும் போய் பாருங்க. பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலருக்கு வதங்கிடுச்சு. அதே போல நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாயும் நல்லா ஆயிலில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போ ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆயிலில் வதங்கி பச்சை வடை போகணும், அது வரைக்கும் வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்திருக்கிறது இரநூறு கிராம் திருக்க மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா எண்ணெயில வதங்கி குழஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கணும். தக்காளி சீக்கிரமா வதங்குறதுக்கு நம்ம இந்த திருக்க மீன் மிளகு வறுவலுக்கு தேவையான உப்பை இந்த இடத்துல சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்ட உப்பை தக்காளி கூட நல்லா சேர்த்து வதக்கிக்குவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த thirukkai meen milaku varuvalukku தேவையான மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இது ரெண்டு மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா எண்ணெயில வதக்கிக்குவோம். ஏன் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல வந்து மஞ்சள் தூளும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து வதக்குறோம் அப்படின்னா, நம்ம வைக்கிற குழம்போ கிரேவியோ இந்த மாதிரி வறுவல்களோ நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும், அதுக்காக மட்டும்தான். மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் எண்ணெயில நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் செப்பரேட் ஆயிடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம்.
ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அதாவது சோம்புத்தூள் சேர்க்குறேன். இதில் வந்து சோம்புத்தூள் இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒன் டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா மசாலாவையும் எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க இரநூறு கிராம் திருக்க மீனை சேர்த்துக்கிடுவோம். திருக்க மீன் சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த திருக்க மீன் மிளகு வறுவல் பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது அது போக இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது, நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த திருக்க மீன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நூறு எம்எல்குள்ளதான் நான் சேர்க்கிறேன், ரொம்ப சேர்க்கலை. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு இதை வந்து வேக விடணும். திருக்க மீன் வேகிறதுக்கு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்துட்டு தண்ணியெல்லாம் வத்திட்டு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒன் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு இந்த திருக்க மீன் கிடச்சிச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக வாங்கி இதை செஞ்சு பாருங்க. இப்போ நம்ம எல்லா மசாலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். நமக்கு வந்து திருக்க மீன் மிளகு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்போ நமக்கு திருக்க மீன் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்குவோம். பாருங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான திருக்க மீன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த திருக்க மீன் மிளகு வறுவல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்க. நான் பண்ணியிருக்க இந்த திருக்க மீன் மிளகு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.